வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம், vijay சிபிஐல வந்து சம்மன் கொடுத்துருக்காங்க, ஆஜராகணும் அப்படின்னு. எதை அடிப்படையில அப்படின்னா, கரூர் சம்பவத்துல வந்து நாற்பத்தோரு உயிர்கள் வந்து இறந்தது. அதன் அடிப்படையில vijay வந்து விசாரிக்கப்படுகிறார் சிபிஐ சம்மன்ல. ரெண்டாவது ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தவெக கட்சி ஆரம்பிச்சதுல இருந்தே vijay அவர்கள் என்ன மக்கள் பயன்பாட்டிற்கோ மக்கள் பிரச்சனையை எடுத்து போராடினாரு? எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்ற விஷயம் வாயே திறக்கல, ஆணவ படுகொலை கவினுக்கு வாயவே திறக்கல. கிட்டத்தட்ட எந்த மக்கள் பிரச்சனையுமே எடுத்து போராடாத vijay இன்னைக்கு தன்னோட படத்துக்கு ஒரு நெருக்கடி வந்துச்சு, தன்னுடைய படம் நெருக்கடிக்கு கூட போராடல. ஒண்ணு பிஜேபி அரசு தான் என்னோட படத்தை வெளியிட விடாம தடுக்குது அப்படின்னு சொல்லியாச்சு, ஒண்ணு போராடி இருக்கணும். இல்ல திமுக அரசாங்கம் வந்து வஞ்சிக்குது, பராசக்தியை வெளியிடணும், அதனால என் படத்தை தடை பண்றாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காச்சும் ஒரு அறிக்கை விடணும். ரெண்டு பக்கமுமே அறிக்கை விடாம கிட்டத்தட்ட கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கிற vijay என்ன அரசியல் பண்ணுவாரு? இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு வந்து டெல்லிக்கு போயிருக்காரு, சிபிஐ சம்மன் கொடுத்திருக்காங்க இந்த கரூர் விஷயத்துல ஆஜராக சொல்லி. அதுல பாத்தீங்கன்னா கருப்பு சட்டை போட்டுன்னு போயிருக்காராம். கருப்பு சட்டைனா எப்படி, திமுக கூட கூட்டணியா, இல்ல பெரியார முன்னிறுத்துறாரா? இல்ல பெரியார முன்னிறுத்தினா மட்டும் உங்களுக்கு இங்க என்ன ஆயிட போகுது? இல்ல கருப்பு சட்டை போட்டிருக்காரு, கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூறு கேள்விகள் கேட்கப்படுது அப்படிலாம் சொல்றாங்க. முக்கியமான கேள்வி கேட்கப்பட்டதா அண்மையில வந்த தகவல் என்ன அப்படின்னா, கரூர்ல நாற்பத்தோரு பேர்கள் உயிரிழந்த போது நீங்க ஏன் மெட்ராஸுக்கு திரும்பி போனீங்க? கிட்டத்தட்ட திருச்சியிலே தங்கியிருக்கலாம்ல, ஏன் போனீங்கன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு vijay சொல்லியிருக்காரு, பாதுகாப்பு எனக்கு இல்ல, பாதுகாப்பு அடிப்படையில தான் நான் வந்து மெட்ராஸ் போனேன், சென்னைக்கு போயிட்டேன் திருப்பி அப்படின்னு. அப்போ நாற்பத்தோரு பேர் செத்தானேடா, உன்னை பார்க்க வந்து தானே செத்தான், அப்போ அதுக்காக நீ நின்னு இருக்கணும்ல, நீ அதை விட்டுட்டு உன் உயிர் முக்கியம்னு சொல்லி நீ சென்னைக்கு போயிட்டியே, அந்த பாதிக்கப்பட்ட இறந்த மக்களுடைய வீட்டுக்கு போனியா, இறந்தவர்களுடைய சடலத்துக்கு இறுதி மரியாதை பண்ணியா இப்படின்னு பல்வேறு கேள்விகள் கேட்கப்பட்டது. அங்கேயும் vijay இது ஆளுங்கட்சியோடைய சதிதான். கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அந்த இடம் ரொம்ப குறுகலா இருந்ததுக்கு நாங்க அனுமதி கேட்கும் போது அவங்க வேற இடத்த கொடுத்துருக்கலாம், ஆனா அவங்க வேற எந்த இடத்தையும் கொடுக்கல, அதே இடத்த தான் கொடுத்தாங்க அப்படின்றதாச்சும் எதனா ஒரு விஷயம் சொல்லியிருக்கணும். கிட்டத்தட்ட vijay அங்கேயும் எதுவுமே சொல்லாம மௌனம் சாதிச்சிருக்காரு. நீங்க வந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்ததுக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்க, நீங்க ஏன் வேன்ல இருந்து வாட்டர் பாட்டில் தூக்கி போட்டீங்க? ஒரு தண்ணீர் கூட இல்லாம கிட்டத்தட்ட அந்த மக்கள் ஏன் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் அங்க இருந்தாங்க? நான் மதியம் பன்னெண்டு மணிக்கு வர்றதா சொன்னீங்க, நீங்க ஒரு தகவலை வந்து வெளியிட்டீங்க, மதியம் பன்னெண்டு மணிக்கு தவெக தலைவர் vijay வந்துருவாருன்னு. ஆனா நீங்க அங்க போகும்போது மணி என்ன? மூன்று மணி. கிட்டத்தட்ட ஏன் அவங்க நாலு மணி நேரம் நீங்க லேட்டா போனீங்க?
அப்படின்னு பல்வேறு கேள்விகள் கேட்கப்படும் போதும் vijay கிட்ட எந்த ஒரு பதிலும் இல்லாம vijay ரொம்ப திணறி இருக்காரு. அதுல முக்கியமாக கேட்கப்பட்ட கேள்வி, அண்மையில மலேசியால வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகனுடைய ஆடியோ லான்ச் நடந்தது. அந்த ஆடியோ லான்ச்சை கவர் பண்ணது, அதுல டிக்கெட் வித்தது எல்லாமே பாத்தீங்கன்னா தத்தோ மாலிக் அப்படின்றவரு. அவர் யாருன்னா prevention of money laundering act P M L A சட்டவிரோத பண பரிமாற்றத்துல பணத்தை செலவு பண்ணி மாட்டியிருக்காரு. அவர் மேல வழக்கு இருக்கு. அவர் தான் விஜயோடைய ஜனநாயகன் ஃபங்க்ஷனை வடிவமைச்சிருக்காரு. மேலும் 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 தப்பு பண்றாங்க. அப்போ அவரு கிட்டத்தட்ட மத்திய அரசாங்கம் கண்காணிப்பு வலயத்துல இருக்காரு. ஏன்னா இவர் என்ன பண்றாரு, பிஎம்எல் ஆக்ட்ல இருக்காருல்ல. அப்போ இவர் என்னென்ன பண்றாரு, எங்கெங்க போறாரு, எந்தெந்த பிசினஸ் பண்றாருன்னும் போது அவருடன் உங்களுக்கு ஏன் தொடர்பு அப்படின்ற முக்கியமான கேள்வியும் கேட்கப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி பல்வேறு முக்கியமான கேள்விகள் கேட்கப்பட்டோம். உண்மையிலேயே இங்க இருக்கிற தமிழக காவல்துறையில அன்றைக்கு, அதாவது கரூர் பெருந்துயரம் நடக்கும்போது காவல்துறையில பணியாற்றிய சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியா இருந்த டேவிட்சன் தேவாசீர்வாதத்துக்கு இப்போ அண்மையில என்ன பண்ணிருக்காங்க, பதவி உயர்வு கொடுத்திருக்காங்க. என்னவா கொடுத்திருக்காங்க அப்படின்னா ஆயுதப்படை டிஜிபியா கொடுத்திருக்காங்க. அப்போ சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியா இருக்கும் போதே டேவிட்சன் தேவாசீர்வாதம் தன்னுடைய பணியை கோட்டை விட்டார்ல, அவருக்கு ஏன் பதவி உயர்வு? அப்போ இங்க மக்கள் சிந்திக்கணும், திமுக எந்த மாதிரியான சதி பின்னல விஜய்க்கு விதைச்சிருக்கு, சதி பின்னல் வளைச்சிருக்கு. அதுல இந்த தமிழக காவல்துறையும் திமுகவுடைய ஏவல் துறையாக மாறி இந்த சம்பவத்துக்கு துணை போயிருக்கிறதா அண்மையில கிடைச்ச தகவல் ரொம்ப உறுதியா சொல்றாங்க. ஆனா எந்த தரப்புமே vijay இதை என்ன பண்ணல, இன்றளவும் உறுதிப்படுத்தவே இல்லை. ஏன் அப்படின்னா நமக்கு எதுக்கு வம்பு, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு vijay நினைக்கிறதா சொல்றாங்க. அப்படி இருக்கிறவரு எதுக்கு கட்சி ஆரம்பிக்கணும்? கட்சி ஆரம்பிச்சா இது வந்து ஒரு பெரிய போர். இங்க சண்டை போட்டா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். சண்டை போடாம சமாதானமா அகிம்சை வழியில இங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறது ரொம்ப கஷ்டம். அட்லீஸ்ட் வார்த்தை போராச்சும் பண்ணணும், சட்ட போராட்டமாச்சும் நடத்தணும். எதுவுமே இல்லாம நீங்க அமைதியா இருந்தா நேரா உங்களை ஆளுநர் மாளிகைக்கு கூட்டிட்டு போய் பதவி ஏற்புலாம் பண்ணி வைக்க திமுகவோ பாஜகவோ அதிமுகவோ இங்க தயாராக இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க விஜய்க்கு. இந்த விஷயத்த நம்ம அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அடுத்து ஒருத்த அடுத்த ஒரு பத்திரிகையாளரை பத்தி பார்க்கலாம். இல்ல, அவர் பத்திரிகையாளர் இல்ல, திமுகவின் அண்டா, சொம்பு கிடையாது அண்டா. அவர் தன்னை பத்திரிகையாளர்னு சொல்லி பறைசாற்றிக் கொள்வார். ஆனா அவர் பத்திரிகையாளர் இல்ல. அவர் தனியார் ஒரு ஊடக விவாதத்துல பங்கேற்க போகும்போது அவர் பேசும்போது பேடிஎம் அப்படின்னு கத்திட்டாங்க.
இடியாப்பம் அப்படின்னு கத்திட்டாங்க. உடனே அவர் வெகு குண்டு எழுந்து என்னை வந்து கிண்டல் பண்ணிட்டாங்க. தலைவரே சேகர் பாபு எங்க இருக்கீங்க, உடனே நம்ம ஆளுங்க அமுச்சு விடுங்க, பாஜக காரன் ஒருத்தன் வரக்கூடாது, எல்லாரையும் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த ஊடக விவாதத்தோடைய வாசல்லையே நூத்தி ஐம்பது கூலிப்படையை நிறுத்தி பாஜகவை சேர்ந்த எஸ் ஜி சூர்யா அவர்கள், கிட்டத்தட்ட மாநில இளைஞரணி அமைப்பு தலைவரா இருக்கக்கூடியவரை அந்த ஊடக வாசல்லே வச்சு தாக்கியிருக்காங்க. அந்த விவாத மேடை வாசல்லே வச்சு தாக்கியிருக்காங்க. அவரோட ஒரு பாஜக நிர்வாகியும் ஒருத்தரை தாக்கியிருக்காங்க. தாக்குனதுக்கும் இவங்க பேசினதுக்கும் எல்லாத்துக்கும் காணொலி இருக்கு. ஆனா வழக்கு பதிவு செய்யப்பட்டது டாக்டர் எஸ் ஜி சூர்யா மேல. இப்போ அவர் சிறையில இருக்காரு. அவர் முன்ஜாமீன் கோரணும்னா விடு இப்போ வந்து கோர்ட் வந்து விடுமுறையில இருக்கு. பத்தொன்பதாம் தேதி தான் கோர்ட் விடுமுறை முடியுது. அப்போ இந்த ஒரு வார காலம் எஸ் ஜி சூர்யா அவர்கள் சிறையில இருக்கணும். பண்ணாத தப்புக்கு அடிச்சவன் வெளியே சுத்துறான், அமைச்சர் தான் அனுப்புனார்னு சீப்பு செந்தில் அவர்களே பதிவு செய்யறாரு. அமைச்சர் தான் நூத்தி ஐம்பது பேரை அனுப்புனாருன்னு. செந்தில் வெளியே இருக்காரு, அமைச்சர் வெளியே இருக்காரு, நூத்தி ஐம்பது ரவுடிங்க அடிச்சாங்கல்ல அவங்களும் வெளியே இருக்கிறாங்க. அடி வாங்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட டாக்டர் எஸ் ஜி சூர்யா அவர்கள் சிறையில இருக்கார். இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு பாஜக சேர்ந்த நபரை கருத்தை கருத்தா எதிர்கொள்ளாம இந்த மாதிரி வன்முறையை தூண்டி விடுறதுதான் திராவிட மாடல் அரசாங்கமா? இதை தான் வந்து இப்ப அம்பேத்கர் சொல்லி கொடுத்தாரா? இதைத்தான் பெரியார் சொல்லி கொடுத்தாரா? இல்ல இதை தான் கருணாநிதி சொல்லி கொடுத்தாரா? இப்ப அண்மையில முதலமைச்சர் MKStalin இதை தான் சொல்லி கொடுக்குறாரா? கையில ஆயுதத்தை எடுத்து குத்தணுமா? இந்த அளவுக்கு தரங்கட்டுத்தனமா அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க திமுக எந்த மூஞ்ச வச்சுக்கிட்டு மக்கள் கிட்ட வாக்கு சேகரிப்பாங்க? இப்படி இருக்க அந்த சீப்பு செந்தில் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, அவரே காணொலி வேற போட்டிருக்காரு. இங்க நிக்கிறதெல்லாம் போர்ப்படை தளபதிகள், வெளியே வரட்டும் தான் காத்திருக்கிறேன். எப்படி இந்த ஆட்சி இன்னும் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குமா? செந்தில் அவர்களே, அதிமுக ஆட்சி மாறாதா? நீங்கள் வெளியில் வர முடியாத சூழ்நிலை ஏற்படாதா? உங்கள் மீது சட்டம் நடவடிக்கை எடுக்காதா? உங்கள் மீது குண்டா சட்டம் பாயாதா? இப்ப எஸ் ஜி சூர்யா அவர்களை நீங்க கைது பண்ணிட்டீங்க, நாளைக்கு ஆட்சி மாறும்ல, பாஜக அதிமுக கூட்டணியில ஆட்சி வரும்ல. நீங்க பத்திரிகையாளர் சொல்லிக்கிறீங்க. அண்மையில நடந்த ஒரு நிகழ்ச்சியில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களுக்கு ஒரு வரைபடத்தை பரிசளிக்கிறீங்க, அது கருப்பு சிவப்பு இதுல போட்டு செந்தில் அப்படின்னு போட்டு கொடுக்குறீங்க. அப்போ நீங்க திமுக காரன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, திமுக ஆதரவாளர்னு சொல்லிட்டு போக வேண்டியதா? உங்களுக்கு ஏன் பத்திரிகையாளர்ன்ற பேரு? ஒரு இதுல பத்திரிகையாளர், ஒரு இதுல அரசியல் விமர்சகர், ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா நடுநிலை பத்திரிகையாளர். யார் பண்ணி இப்படி மக்களை ஏமாத்திக்கிட்டு மக்கள்கிட்ட வந்து திமுக ஆதரவா திராவிட கருத்தை பேசுறேன்னு? என்ன திராவிட கருத்து? நூத்தி ஐம்பது பேரை கூட்டம் வந்து அடிக்கிறது தான் திராவிட கருத்தா?
அண்மையில எஸ் ஜி சூர்யா அவர்கள் ஒரு வார காலம் சிறையில இருக்கிறது இந்த தேர்தல் பணியை ரொம்ப முடக்குது. இதனால டெல்லி தலைமை பாஜக தலைமை வந்து திமுக அரசாங்கத்தை ரொம்ப கண்காணிக்கிறதா சொல்றாங்க. என்ன நடக்குதுன்றத கூடிய சீக்கிரம் பார்ப்போம். இந்த சீப்பு செந்தில், இந்த திமுக அண்டா, இவருடைய இந்த நடவடிக்கைக்கு தமிழக காவல்துறை, குறிப்பா இந்த காவல் ஆணையர் எப்படி உதவி செஞ்சிருக்காங்க, திமுக அரசாங்கம் எந்த அளவுக்கு துணை நிற்குது, இதுதான் ஜனநாயகமா? ஜனநாயகத்தின் நான்காவது தூள்னு சொல்லக்கூடிய பத்திரிகையாளருக்கு பத்திரிகை நிறுவனத்துக்கு வாசல்லே இந்த மாதிரி நடக்குதுன்னும் போது, இதுவே சாதாரண ஒரு சாமானியனா இருந்தா இந்த திமுக அரசாங்கம் அவங்கள வீடு பூந்து அடிக்க கூட தயங்க மாட்டாங்க. ரவுடிசத்தை ஃபாலோ பண்றது திமுக அரசாங்கம் தான். கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல், கிட்னி விற்கிறது, பெண்கள் பாலியல் வன்கொடுமை பண்றது, இது எல்லாமே இந்த திமுக அரசாங்கம் பண்றாங்க. மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. தகுந்த பதிலடியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நல்ல கோரிக்கையை வலியுறுத்தி முன்னிறுத்தி இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.